விசுவாசம் நமக்கு என்ன செய்யணும்? வேணும். இப்போ போங்கிறப்பல உடனே பார்வை பார்க்கறதுக்கு, சுவாசியம் பார்க்கறதுக்கு போறோமே, அப்ப நம்ம ஆண்டவரை நம்ம மறுதளிக்கிற மாதிரி தானே. அப்படிப்பட்ட காரியம் இங்க யாராவது நீங்க அந்த கோயில்களுக்கு போறவங்க இருக்கீங்களா? இங்க ஏதோ ஒரு கோயில் சொல்றாங்களா, ஆறுமங்கலம் கோயில், அந்த கோயில், இந்த கோயில், யாராவது போறவங்க இருக்கீங்களா? போனா அவங்களுடைய காரியங்களை நீங்க மாத்திருங்க. ஆண்டவருக்கு நீங்க கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம ஊர்ல நிறைய பேர் போறாங்கன்னு எனக்கு தெரியும், யாரெல்லாம் போறாங்கன்னு தெரியும். ஆனா ஒருவேளை இன்னைக்கு நல்லா இருக்கலாம், ஆனா ஒரு நாள் ஆண்டவருடைய சன்னிதியில் இருக்கும்போது பிசாசு வந்து ஆண்டவரே நினைச்சா கூட என்ன செய்ய முடியாது, என்ன செய்ய முடியாது, அவங்களை தப்பிக்கவே முடியாது. பிசாசு வந்து இழுத்துட்டே செய்வான், நிறைய நேரம் இழுத்துட்டே செய்வான், கொண்டு போயிடுவான். அதனால நம்ம என்ன செய்யணும்? விசுவாசத்துல நம்ம உறுதி உள்ளவர்களாக என்ன செய்யணும் இருக்கணும். அடுத்தது ரொம்ப தைரியமாக என்ன செய்யணும் இருக்கணும். பாருங்க பாருங்க, அந்த அப்போஸ்தலர் 4:13 பேதுரு யோவான்லாம் என்ன செய்யறாங்க? ரொம்ப தைரியமாக என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. நீங்கள் அவரை கொன்றீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, அப்போஸ்தலர் அந்த அதிகாரத்துல 4ஆம் அதிகாரத்துல பேசும்போது சொல்றாங்க, நீங்க தான் கொன்றீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னால இயேசுனா யாருமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி என்ன செய்றாரு சொன்னாங்க, மறுதளிச்சவங்க. அப்புறம் அவ்வளவு தைரியமாக அவர் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அவ்வளவு தைரியமாக ஆண்டவர் நம்மகிட்ட இருக்கும்போது நம்ம எந்த காரியத்தையும் தைரியமாக சொல்வோம், போய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நாளைக்கு என் தலை போனாலும் சரிதான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், தைரியமாக இருக்கணும், உண்மையாக என்ன செய்யணும் இருக்கணும். ரொம்ப முக்கியமான காரியம். இன்னைக்கு நம்ம காரியங்கள் உண்மையே இல்லை, ஒரு 10 பைசா கூட உண்மை கிடையாது. அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது மற்றவங்க எப்படி நம்மளை ஆகா இவர்கள் கிறிஸ்தவர்கள் சொல்லி நம்மளை மேன்மை பாராட்டுவாங்க? அப்படியே கிடையாது. ஆகையினால நாம என்ன செய்யணும், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது நம்ம தைரியமாக நியாயமான காரியங்களை உள்ளதை உள்ளதுன்னோ இல்லதை இல்லதை என்ன செய்யணும் சொல்லணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க அதை தான் செய்யணும் சொல்லணும். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். பாருங்க, ஆண்டவர் நல்லா தான் செஞ்சாரு, நல்ல காரியங்களை தான் செய்தாரு, நன்மை செய்கிறவராகவே சொல்லிட்டு இருந்தார். ஆனாலும் கூட அவர் அந்த கடைசி வரைக்கும் என்ன செய்யல, அவரு நன்மை செய்தாருன்னு சொல்லி அவரை யாரையும் என்ன செய்யல, புகழ்ந்தே பேசல. பெரும்பாலும் அவர்கிட்ட நன்மை பெற்றவங்க கூட அவர் கடைசியில என்ன செய்தாங்க, அவரை விட்டு விலக்கி என்ன செய்தாங்க, ஓடிட்டாங்க. அருமையானவர்களே, ஆனபடினால தைரியமாக உண்மை சொல்றவர்களாக நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். பார்த்தாலும் சொல்லணும், அவங்க போய் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க கிறிஸ்தவங்க அப்படிங்கிற லெவல்ல நம்ம என்ன செய்யணும், நம்முடைய காரியங்களை நம்ம என்ன செய்யணும் பார்த்துக்கொள்ளணும். அடுத்தது பாருங்க, நாம் கர்த்தர் நம்மோடு இருப்பதை மற்றவங்க என்ன செய்யணும் பார்க்கணும். நமக்கு அவங்களுக்கு ஒரு கெடுதல் செய்துட்டோம்னா ஆண்டவர் அவங்களுக்காக என்ன செய்வார், யுத்தம் பண்ணுவாருன்னு மற்றவங்க சொல்லணும். ஏய், அவங்க ஆண்டவருடைய பிள்ளை, என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி என்ன செய்யணும் இருக்கணும். பாருங்க, கர்த்தர் வந்து தாவீது சவுலையும் அபிஷேகம் பண்ணது யாருதான்? ஆண்டவர். அதே மாதிரி தாவீதையும் அவனை அபிஷேகம் பண்ணது யாருதான்? ஆண்டவர். அப்படிதானே? சாமுவேல் மூலமா தான் பண்ணார். அப்படி இருக்கும் பொழுது இந்த கர்த்தர் தாவீதோட இருந்தாருன்னு சொல்லி சவுல் கண்ட உடனே இந்த தாவீதுக்காக என்ன செய்தான்? பயந்து என்ன செய்தான்? இருந்தான். அவன் எப்படியாவது கொன்றணும்னு சொல்லி என்ன செய்தான்? அலைந்தான். இப்ப கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது மற்றவங்க நம்ம பார்த்து என்ன செய்வாங்க? பயப்படுவாங்க. அவங்க ஆண்டவருடைய பிள்ளை அப்படிதான். ஒருவேளை நமக்கு விரோதமாக வந்தாலும் கூட நமக்கான காரியங்களை ஆண்டவர் பார்த்துக்கிறாங்கிற தைரியம் நமக்கு என்ன செய்யும்? இருக்கும். அப்படிதான். நீங்க பழிக்கு பழி செய்யாமலும் அப்படிதானே பதிலுக்கு பதில் செய்யாமலும் இருங்கன்னு தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு சொல்றாரு. ஆனா அப்படின்னாலே நாம நம்முடைய காரியங்கள் மூலமாக அப்படி என்ன செய்யக்கூடாது, எல்லா காரியங்களையும் என்ன செய்யக்கூடாது, நம்ம கரெக்டாவே என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி இருக்கும்போது எந்த விஷயத்துலையும் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பேச வேண்டிய காரியம் இல்லை. ரசன சுத்தமா பேசுறது பேசாம என்ன செஞ்சிடலாம். என்னோட வேலை பார்த்தா ஒரு டீச்சர் சொல்லுவாங்க, அப்ப அவ எப்போதுமே கொஞ்சம் வித்தியாசமா ஒரு ஆன்டி டைப் வித்தியாசம் எதிர்ப்பு தன்மையுடையவளாக தான் இருப்பா. அப்போ சொல்லுவாங்க, எங்க சார் சொல்லுவாங்க, இந்திரா டீச்சர் எங்க போனாலும் பாருங்க தைரியமா நின்று பேசுறாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், நான் ஏசப்பா பிள்ளை, நான் தைரியமா தான் இருப்பேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். எந்த ஆபீசர் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். எதுக்குனாலும் என்னோட வேலையில கரெக்டா இருக்கும் பொழுது அவன் அங்கே எப்படி இருப்பான்? நீசருக்கு முன்பாக இல்லாமல் ராஜாக்கள் முன்னால நம்ம பயப்படாம செய்யாம இருக்கலாமா அப்படின்னு சொல்லுவேன். நீங்க அப்படிதான், எங்க சார் அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.